வணக்கம் உறவுகளை, valvai kavitha samayalarai மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது சிக்கன் கிழங்கு ரொட்டி. நான் உங்களுக்கு ஒரு டிப்பும் சொல்ல போகிறேன். வாங்கோ சிக்கன் கிழங்கு ரொட்டி எப்படி சுவையாக செய்கிறேன்னு பார்க்கலாம். அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து அதை அவிச்சு வச்சிருக்கிறேன். உப்புத்தூள் மிளகாத்தூள் போட்டு அவிச்சு வச்சிருக்கிறேன். அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து அதையும் அவிச்சு தோல் உரிச்சு வச்சிருக்கிறேன். கால் கிலோ வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நல்ல மெல்லிசாக கட் பண்ணுங்க. அரை கிலோ பிளேன் ஃப்ளோர் எடுத்திருக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் நூறு எம்எல். பச்சை மிளகாய் அஞ்செடுத்து நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், உப்புத்தூள் ஒன்றரை டீஸ்பூன். இது வந்து இறைச்சி சரக்கு தூள்னு அங்கே அந்த ஊரில் சொல்கிறது. கருவா கராம்பு ஏலம் சேர்த்து இடித்து எடுத்த பவுடர் ஒரு டீஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ நாங்கள் முதல்ல மாவை ரெடி பண்ணிடுவோம். இந்த மாவுக்கு தேவையான ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துடுவோம். நான் சொல்ல போகிற டிப் உங்களுக்கு இதுதான். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாவுக்குள்ள அந்த சூடான எண்ணெயை ஊற்றி இந்த மாவை குழைச்சிங்களன்னா அந்த கிழங்கு ரொட்டி வந்து நல்லா மொறு முரண்டு இருக்கும். எண்ணெயை சேர்த்துட்டு கரண்டியால் கலவுங்கோ, கை வச்சிடாதீங்கோ. நல்லா கரண்டியால் கலக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகுதான் நீங்கள் தண்ணி விட்டு குழைக்க வேணும். சப்பாத்திமா நீங்கள் குழைக்கிற மாதிரி குழைச்சி எடுத்துடுங்கோ. மா ரெடி ஆயிட்டது, குழைச்சி வச்சிடுவோம். நாங்கள் இதுக்குரிய கறியை ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு முதல் இந்த சிக்கனை நல்லா உருத்தி எடுத்துடுவோம். உருளைக்கிழங்கும் அதே மாதிரியே உருத்தி எடுத்துடணும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இதில் நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுக்க போகிறோம். உங்களுக்கு உரைப்பு குறைவாக தேவையண்டா பச்சை மிளகாய் நீங்கள் குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்படி பொன்னிறமாக வதங்கணும். இதுக்கு தேவையான மிளகாய் தூள் உப்புத்தூள் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு இதில் இப்போ உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து சிக்கன் சாப்பிட்ற இல்லைன்னா உருளைக்கிழங்கு தனியாக அப்படி சேர்த்து லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு தனியாக உருளைக்கிழங்குல செய்து கொள்ளலாம்.
நான் என் பிள்ளைகளுக்கு சிக்கன் பிடிக்கும் நாடி சிக்கன் சேர்த்து செய்கிறேன். இதில் சிக்கனை சேர்த்துடுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா எல்லாம் சேர்ற மாதிரி கலந்து விடுங்கோ.
வீடியோ கலந்து விடுங்க
ம் ம் இப்போ இதில் நாங்கள் இந்த இறைச்சி சரக்கு தூளை சேர்க்க போகிறோம் கடைசியாக.
இல்லையா?
அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக லெமன் ஜூஸ் சேர்த்துடுவோம். கறி தயாராகிட்டுது. இதுக்கு நீங்கள் வந்து நல்ல மெல்லிசாக இந்த ரொட்டியை தட்டி எடுக்க வேணும். மொத்தமாக தட்டினீங்களா உள்ளுக்கு வேகாமல் இருக்கும். அதனாடி நல்ல மெல்லிசாக இருக்க வேணும். பாருங்க, இப்படி நல்ல மெல்லிசாக தட்டி எடுத்துடுங்க. எந்த ஷேப்பில் வேணுமென்னாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இது வந்து சமோசா மாதிரி நாங்கள் முக்கோண ஷேப்பில் மடிச்செடுத்துடுவோம். எல்லாத்தையும் நீங்கள் மடிச்செடுத்துட்டு கடைசியாக சுட தொடங்கலாம். பாருங்க, இந்த மாதிரி மடிச்செடுத்துடுவோம். ரோல்ஸ் மாதிரி நீட்டு வாக்கிலே மடிச்செடுத்து கொள்ளலாம். இது வந்து எண்ணெய் சாப்பிட விருப்பம் இல்லாதவ எண்ணெய் சேர்க்காமல் செய்கிற ஒரு சிற்றுண்டி தான். கொஞ்சம் எண்ணெய் தான் இதில் சேர்த்து கொள்ளப்படுது. எல்லாத்தையும் நாங்கள் தட்டி எடுத்துடுவோம். இப்போ வந்து தோசைக்கல்லுலையோ சப்பாத்தி கல்லுலையோ கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இப்போ நாங்கள் ரொட்டிகளை இதில் அடுக்கிடுவோம். அடுப்பை வந்து நீங்கள் ஹையில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வைக்க வேணும். ஏண்டா ஹையில் இருந்தால் ரொட்டி டக்கண்டு மேலால் கருகிடும், உள்ள பிறகு வேகாமல் இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்கு மேலால் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அடுத்த பக்கம் திருப்பி விட போகிறோம். இது வந்து ரெண்டு பக்கம் மட்டும் வேகக்கூடாது. சைட்டில் பாருங்க, இந்த முக்கோணத்தில் மூன்று பக்கமும் சைட்டாலேயும் வேக வைக்க வேணும்.
கொஞ்சம் பொறுமையாக எல்லா பக்கமும் வேகிற மாதிரி திருப்பி திருப்பி விட வேணும். பாருங்க, இப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி எல்லா பக்கமும் வேகிற மாதிரி செய்ய வேணும். அப்போ தான் நல்லா மொறு மொரண்டு வரும். நான் இன்னொரு பேனில் போட்டு வச்சுக்கிறேன். அதை பாருங்கோ, எல்லா பக்கமும் வெந்து நல்லா வந்துட்டுது. சுவையாக சாப்பிடணுமெண்டா கொஞ்சம் நேரம் செலவழிக்கத்தான் வேணும். இது பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏனென்றால் சிக்கன் போட்டு செய்திருக்குது. எல்லா பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவினம். இறக்கிடுவோம். தயாராகிட்டது. இதுவும் தயாராகிட்டுது. நீங்களும் நான் சொன்ன டிப்பை பயன்படுத்தி இப்படி செய்து பாருங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கும் இது பிடிக்கும். எப்படி இருந்தேன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க.
பழமையை போற்றுவோம், பாசத்துடன் பரிமாறுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இத மாதிரியான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க வல்வை கவிதா சமையலறைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.